டைம் வந்து பார்த்திங்கன்னா 3 o'clock ஆக போகுது. தூக்கமே வரல. இது இன்றைக்கி நேற்றுன்னு கிடையாது, அம்மா இறந்த 4 மாதமாகவே அப்படி தான் இருக்குது. என்ன தான் வந்து நமக்கு 2 குழந்தைங்க இருந்தாலும், நம்ம பெரியவங்களாயிட்டாலும் நம்ம அம்மாவுக்கு நம்ம குழந்தைங்க தானே. ரொம்ப மிஸ் பண்ணுறேன். யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. ஹஸ்பண்ட்டை நம்ம எவ்வளோ தான் நம்ம கவலையை வந்து சொல்ல முடியும். காலையில் ஆஃபீஸ் போயிட்டு வசதியாக தூங்குறாரு. அவர்கிட்ட போய் நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் சொல்லிட்டு தான் இருந்தேன். அதுக்கு மேலே அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியல. மணி இப்போவே 3 ஆச்சு. காலையில் எழுந்திரிச்சு பசங்களுக்கு சமைக்கணும், எல்லாருக்கும் சமைக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். எதுலேயும் காம்ப்ரமைஸ் பண்ணவே முடியாது. அம்மா உயிரோடு இருக்கும்போது என்னோடய பர்த்டே அந்த மாதிரி நேரத்துலலாம் அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறது, முத்தம் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஆனால் எப்போதும் அம்மாவை கொஞ்சிக்கிட்டே இருப்போமா அப்படின்னு கேட்டால் ஒரு வயசுக்கு மேலே கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக பண்ண மாட்டோம். ஆனால் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, டெய்லியும் உங்கள் அம்மாவை கொஞ்சுங்க, டெய்லியும் உங்கள் அம்மாவை கட்டி பிடிங்க, டெய்லியும் உங்கள் அம்மாவுக்கு முத்தம் கொடுங்க. என்ன தான் நான் இவ்வளோ பெரிய பொண்ணாக வளர்ந்தாலும் இப்போ அம்மாவை பார்க்கணும், அம்மாவை கட்டி பிடிக்கணும், அம்மாவுக்கு முத்தம் கொடுக்கணும்னு தோணுது. அதெல்லாம் முடியாது.